ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். சௌ சௌ பொரியல். சௌ சௌ காய்ங்கிறது ஒரு நீர் சத்து உள்ள காய். அதை வந்து நம்ம கூட்டு செய்வோம் அல்லது சாம்பாரில் போடுவோம். இப்போ இது பொரியல் பண்ணுவோம். இது சௌ சௌ காய் தானா அப்படின்னு தெரியாத அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பொரியல். அதுக்கு வந்து முழு மல்லி, மிளகு, ஜீரகம், வர காஞ்ச மிளகாய், பட்டை, 2 ஏலக்காய், அந்த அன்னாசிப்பூ இதெல்லாம் போட்டு நல்லா செவக்க வறுத்துக்கணும். செவக்க வறுத்து அதை எடுத்து தனியாக வந்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். அதே வாணலில் எண்ணெய் சேர்த்து அதில் வந்து கருவேப்பிலை சேர்க்கணும். கடுகு உளுந்தெல்லாம் சேர்க்கக்கூடாது. கருவேப்பிலை மட்டும் சேர்த்து வெங்காயம் சேர்த்து நல்லா ஒரு வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த துண்டு சின்ன மீடியம் சைஸ் துண்டுகள்லாம் நறுக்கி வச்சுருக்கோம், அந்த சௌ சௌ அதையும் சேர்க்கணும். சௌ சௌ சேர்த்து நல்லா கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக விடணும். இது நீர் சத்து காய்ங்கிறதுனால தண்ணி கம்மியாக தான் சேர்க்கணும். காய் நல்லா வேக விடணும். மூடி போட்டு காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து வேக விட்டுறணும். கொஞ்சமாக தண்ணீர் கம்மியாகவே சேர்த்துக்கணும். ஏன்னா இது ஏற்கனவே வந்து இந்த சொரக்காய் மாதிரி இந்த காயில் நீர் சத்து தான். அது வேகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பூண்டை தட்டி அந்த நல்லா தண்ணி வத்திருச்சுப்போ இதில் வந்து பூண்டு தட்டி போடணும். தட்டி போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லி இலை தூவி பச்சை மிளகா கட் பண்ணி போட்டு நல்லா சுருள கிண்டிட்டு தண்ணி சத்து இல்லாதப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா அதுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். எவ்வளோ தேவையோ அவ்வளோ அந்த மசாலாவை அதில் சேர்த்து நல்லா தேங்காய் பூவும் சேர்த்து நல்லா சுருள கிண்டி இறக்குனா சௌ சௌ பொரியல் ரெடி ஆயிரும். இந்த மசாலா வேணுங்கிற அளவு போட்டுக்கலாம். இது நம்ம வந்து வறுத்து அரைச்சோம்னா அந்த மசாலா அது தேவையான அளவு போட்டுக்கலாம். மீதி இருந்தால் கூட அடுத்து வேறு எதுக்காவது நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். இதில் வந்து அந்த தேங்காய் பூவும் போட்டு நல்லா சுருள கிண்டி எடுத்தோம்னா சௌ சௌ பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். தயிர் சாதம் எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். இது சௌ சௌ காய்தானா அப்படிங்கிற தெரியாத அளவுக்கு பொரியல் டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.